ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். அற்புதமான காலை நேரத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இரக்கமுள்ளவர் ஒவ்வொரு நாளும் அதிசயமாக நம்மை நடத்துகிறார். அவர் கிருபை மிகவும் பெரியது. நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி சங்கீதம் 78 5வது வசனம். அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். சர்வ வல்லமையுள்ள தேவன் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்தார் என்று பார்க்கிறோம். இந்த ஜனம் திரட்சியான ஜனம் என்று இஸ்ரவேலை தேவன் அவருக்கென்று தெரிந்து கொள்ளவில்லை. சகல ஜனங்களிலும் அவர்கள் சொற்ப ஜனங்களாய் இருக்கும்போது தான் ஆண்டவர் அவர்களை தெரிந்து கொண்டார். தேவன் இந்த அடிமைகளாய் இருந்த இஸ்ரவேலரை தெரிந்து கொள்வதற்கு ஒரே காரணம், அவர்கள் மேல் அன்பு வைத்தார். அவர் அவர்கள் பிதாக்களோடு உடன்படிக்கை செய்தார், வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். அதைத்தான் அவர் நினைவு கூர்ந்து நிறைவேற்றுகிறார் என்று பார்க்கிறோம். அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தி இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்து அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார். ரோமர் 3ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை படிக்கும்போது, இப்படியானால் யூதனுடைய மேன்மை என்ன என்று பவுலடியார் கேட்கிறத நாம் பார்க்கிறோம். யூதனுடைய மேன்மை என்ன? தேவனுடைய வாக்கியங்கள் அவர்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டது விசேஷித்த மேன்மையாமே என்று சொல்லுகிறார். தேவனுடைய வாக்கியங்கள் யூதனிடத்திலே ஒப்புவிக்கப்பட்டது ஒரு விசேஷித்த மேன்மை யூதனுக்கு. ஆண்டவர் இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்தார் என்று பார்க்கிறோம். சங்கீதம் 147 19-20 வசனங்களிலே யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் தமது நியாயங்களையும் அறிவிக்கிறார். அவர் வேறு எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை. வேறு எந்த ஜாதிக்கும் செய்யாத ஒரு பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய கைகளில் இருக்கிறதான வேத புத்தகம் பாருங்க, இது ஆண்டவர் நமக்கு தந்ததான வேத புத்தகம், சத்திய வேதம் என்று ஆம் இது சொல்லப்படுகிறது. பரிசுத்த வேதாகமம் என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்ன?
பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடிய சத்தியமான வழியை இது போதிக்கிறது என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட இந்த வேதத்தை நாம் தியானிக்க வேண்டும். வேதத்தை குறித்து நம்முடைய சந்ததிகளுக்கு சொல்ல வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகள், வசனங்களை நம்முடைய குடும்பத்தில் நாம் வாசித்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். சங்கீதம் 78 4ஆம் வசனத்தில் படிக்கிறோம், பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். பின்வரும் சந்ததிக்கு நாங்கள் விவரிப்போம் என்று அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். இந்த வேளையில் நாமும் கூட நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய தலைமுறைகள், நம்முடைய பேர பிள்ளைகள் எல்லாருக்கும் ஆண்டவருடைய வேதத்தை மறைக்காமல் அவர்களுக்கு விவரித்து சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு மனமகிழ்ச்சியாய் உம்முடைய நல்ல வேத புத்தகத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அவ்விதமாக ஆண்டவரே, உம்முடைய வேத வசனங்களை தியானிக்க தியானிக்க, படிக்க படிக்க அது தேனிலும் மதுரமுள்ளதாய் காணப்படுகிறத நாங்கள் அறிய முடிகிறது. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்கிறத கூட நாங்கள் ருசித்து அறிய முடிகிறது. ஆண்டவரே, இந்த நாட்களில் இன்னும் அதிகமாய் நாங்கள் வேதத்தை தியானித்து அதை எங்களுக்கு பின்வரும் எங்கள் பிள்ளைகள், எங்கள் சந்ததிகளுக்கு நாங்கள் மறைக்காமல் அதை விவரித்து ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக காணப்பட கிருபைதாரும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், கர்த்தர் கூட இரும். இந்த நாட்கள் நன்மையாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.